ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம கடையை பற்றி பார்க்கல, டிஃப்ரெண்ட்டான ஒரு கோலம். அதை வந்து உங்கள்கிட்ட வந்து சொல்லி நம்ம அதை வந்து மகிழ்ச்சியாக இது பண்ணுவோம்னு சொல்லி இன்றைக்கி வீடியோவில் வந்திருக்கிறோம். அது கோ கோலத்தை பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பல கஷ்டப்பட்டு இந்த ஒரு மாதமாக ஒரு யூடியூப் சேனலை ஆரம்பித்து ஆட் பண்ணி நம்ம பொருளை எவ்வளோ குறைச்சி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு குறைக்கிறதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த அம்மா இந்தியன் கவர்மெண்ட்டுக்காண்டி ஈஸியாக நம்ம கோலம் மூலமாக கோலம் மூலமாகவே தெரிவிச்சிருக்காங்க. ஆடு விளம்பரத்தை காட்டியிருக்காங்க. எப்படி டிஃப்ரெண்டானு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒன்றும் இல்லை, நம்ம இந்தியன் கேஸ் இருக்குது பார்த்தீங்களா? அதை அந்த கஷ்டம் நம்ம வீட்லேயும் இந்தியன் கேஸ் தான். ஆனால் அந்த அம்மா பண்ணது ஹைலைட்டு, அந்தளவுக்கு விளம்பரத்தை கொடுத்துருக்காங்க. நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டே அவங்களுக்கு வந்து இது கொடுக்கணும்ல, அவார்டு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்தளவுக்கு இந்த கேஸோட இதை வந்து நம்மளுக்கு வந்து கோலமாக போட்டு காட்டியிருக்காங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அந்த கேஸ் அடுப்பு வச்சு அதில் பொங்கல் சோறு பொங்குற மாதிரி அது பக்கத்தில் வந்து அடுப்பு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? அதை போட்டு சிலிண்டர் மட்டும் இல்லை, அது இந்தியன் கேஸ்னு அந்த பேரை போட்டு ஹைலைட்டாக போட்டிருக்காங்க. அதான் ஹைலைட்டு. அந்த இதில் நம்ம எவ்வளோ விளம்பரம் பண்ணுறோம், இது பண்ணுறோம். ஆனால் நம்ம மக்கள் நம்ம கவர்மெண்ட்டுக்காண்டி ரொம்ப போராடுறாங்க. நம்மளுக்கே பார்க்க ஆச்சரியமாக இருக்குது. கண்டிப்பாக நம்ம இது மாதிரி நல்லா டிஃப்ரெண்ட்டான ஒரு இதை வந்து நம்ம சேனலில் சொல்லுவோம். நம்ம நம்ம இதில் இதை மட்டும் தான், பொருளை மட்டும் தான் போடுவோம். நம்ம இந்த மாதிரி விஷயமான ஒரு கண்டிப்பாக நம்ம இந்த விளம்பரத்தை காட்டுவோம். அந்த ஃபோட்டோ வேணால் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த கேஸோட எப்படி அழகாக போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? பக்கத்தில் சிலிண்டர் வச்சு அதில் டீப் போய் கேஸ் அடுப்பு எரியிற மாதிரி அதில் இந்தியன் கேஸ்ன்னு போட்டிருக்காங்க. இந்தியன் கேஸ்காரங்க அவங்கள பாராட்டணும், அந்தளவுக்கு ஒர்த்துஃபுல்லாக போட்டிருக்காங்க. கண்டிப்பாக பாருங்கள், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது நீங்கள் பார்த்ததில் டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம அப்பப்போ போடுற வீடியோ வந்து அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வரும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான விஷயத்தை பார்க்கலாம். Okay, bye friend.